வித்யா கிட்ட பார்த்தீங்கன்னா, ரோஹிணி அவள் பணக்கார வீட்டு பொண்ணு, இப்படியெல்லாம் நீ அடித்து கொடுமைப்படுத்தினா அப்புறம் அவன் நாளைக்கு மலேசியா கிளம்பி போயிட்டான்னா நீ என்ன பண்ணுவ? அப்புறம் உன் மகன் வந்து தனியாக தான் நிற்கணும். அப்போ நீ கஷ்டப்பட்டு என்ன பிரயோஜனம்? அதனால் வந்துட்டு இப்போவே வந்து அவளை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்ல, சரிங்க நான் பண்ணுறேன், ஆனால் இருந்தாலுமே வந்து அவள் என்கிட்ட உண்மையை மறைச்சது தப்பு தானே, நான் அவளை மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தேன், அவளே என்கிட்ட மறைச்சதுனால தான் நான் கோ கோவத்தில் என்னமோ பண்ணிட்டேன், சரி நான் இது மேலே பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கிட்ட சொல்கிறாங்க. மனோஜ்மே வந்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. உடனே ரோஹிணி கால் பண்ணி எங்கே இருக்க, வீட்டுக்கு வா, அத்தை இது மாதிரி வர சொல்கிறாங்க, அவங்க உன்னை மன்னிச்சிட்டாங்களா அப்படின்னு சொல்ல, சரின்னு சொல்லிட்டு ரோஹிணியுமே வந்துட்டு நேராக வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தவங்க பார்த்தீங்கன்னா வித்யா காலில் விழுந்து, அத்தை எங்களை மன்னிச்சிருங்க, நாங்கள் இனிமேல் எந்த தப்பும் பண்ண மாட்டோங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துடுன்னு சொல்ல, வித்யாவுமே வந்துட்டு சரி இனிமேல் எதாக இருந்தாலும் என்கிட்டயும் சொல்லுங்க, அதே மாதிரி வீட்டில் இருக்க எல்லாருக்கிட்டையும் சொல்லுங்கள் அப்படி தான் சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ரோஹிணியும் மனோஜும் பார்த்தீங்கன்னா தலையாட்டுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இந்த முத்து பார்த்தீங்கன்னா, இது நல்லா இருக்கே, நல்ல கதையாக இருக்கே, ஏதோ சூழ் பிள்ளைங்க தப்பெல்லாம் பண்ணிவிட்டு அம்மா கிட்ட வந்து சாரி கேட்டோன்னா அம்மாவை மன்னிச்சு ஏற்றுறாங்களே அந்த மாதிரி இருக்குது, இதெல்லாம் சரிப்பட்டு வராது. நியாயமாக பார்த்தா அவன் கா காசு எடுத்துன்னு ஓடினது வந்து எங்கள் அப்பனோட காசு, அவன் வச்சுக்கிற கடையுமே வந்து எங்கள் அப்பனுக்கு தான் சொந்தம், அவர் தான் எம்டி ஷீட்டில் உட்காரணும், இவன் என்னமோ உட்காந்து இவன் என்னமோ இது பண்ணுறது, இதெல்லாம் எனக்கு சரிப்பட்டு வரல, ஒழுங்கு மரியாதை அப்பாவை அந்த க கடைக்கு எம்டி ஆக்க சொல்லு அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட வித்யா பார்த்துருங்கண்ணே, டேய் என்னடா பேசுகிற, அவன் கஷ்டப்பட்டு வச்ச கடைடா, அது இப்படி எப்படி எப்படி உங்கள் அப்பனுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்ல, அது சரி காசு எடுத்து போடும்போது மட்டும் அது அப்பாவோட காசுன்னு தெரியலையாம்மா, கடை வச்சது மட்டும் அது அவன் தான், எப்படி அது கணக்கு அப்படின்னு சொல்ல, அதுக்கு பழக்கோரலுமே இருந்துட்டு ஆமாம் முத்து சொல்கிறது கரெக்டு தான், அந்த கடைக்கு நியாயமாக பார்த்தா அங்கிள் தான் வந்து எம்டி, அவர் தான் எம்டி போஸ்ட்டில் இருக்கணும், மனோஜ் வேணால் அந்த கடையில் ஒரு பார்ட்னராக இருந்துன்னு போகிறாரு அப்படின்னு சொல்ல, சரின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து அப்படி தான் சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்ட மனோஜ் பார்த்தீங்கன்னா இன்னமும் பண்ணுங்க, இதெல்லாம் நான் விட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கோவமா ரூமுக்கு போயிடுறாங்க. பின்னாடியே ரோஹிணியுமே போயிடுறாங்க. இதெல்லாம் பேசி முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா வித்யா ரூமுக்கு வந்துட்டு நைஸாக அட்வை ஐடியா கொடுக்குறாங்க. டேய் நீ உங்கள் மாமனார்கிட்ட பேசி எப்படின்னா மீ பேலன்ஸ் இருக்கிற காசை எடுத்து வந்து கொடுத்துட்டு சொல்லு, அப்போ தான் வந்துட்டு கடை உனக்கா வைக்கும், இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நாலு அடிவில் பார்த்தீங்கன்னா முத்துவுமே அந்த கடையில் எனக்கு இப்போ ஷேர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வந்து உக்காந்துவான், அப்புறம் உனக்கு ஒன்றுமே கிடைக்காது, நீ நடுத்தெருவில் தான் நிற்கும், அதனால் உங்கள் ரோஹிணி கிட்ட சொல்லி அவங்க அங்கிள் கிட்டேயோ இல்லை அவங்க அப்பா கிட்டேயோ காசை வாங்கி முதல்ல கடனை அடைக்கிற வேலையை பாரு, இல்லைன்னா உங்கள் நிலமை அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி வித்யா பார்த்தீங்கன்னா ஐடியா கொடுத்துட்டு போகிறாங்க. இதை கேட்ட மனோஜ் பார்த்தீங்கன்னா ரோஹிணி கிட்ட போய் பேசுகிறாங்க. ரோஹிணி நடக்கிறதெல்லாம் நீயே பார்த்தல, உங்கள் அப்பாவுக்கானா இல்லை உங்கள் அங்கிளுக்கானா கால் பண்ணி காசு கேளு ரோஹிணி, அப்போ தான் கடை ஷோரூம் வந்து நம்ம கையில் இருக்கும், இல்லைன்னா வேறு எதனா பேருக்கு போயிடும் அப்படின்னு சொல்ல, சரி நான் பார்க்குறேங்க, நான் ஃபோன் பண்ணி கேட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வித்யா ரோஹிணி பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. அந்த டைமில் தான் சிட்டி ஞாபகம் வர சிட்டிக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி இந்த மாதிரி நடந்து எல்லாம் வச்சுட்டுன்னு சொல்லி, முத்து எப்படியானா எதனா ஒன்று பண்ணு, அவன் தொல்லை தாங்க முடியல, இப்படியே போனான்னா அவன் எல்லா உண்மையும் கண்டுபிடிச்சிட்டான்னா அப்புறம் நானும் மாட்டுவேன் நீயும் மாட்டுவேன் எல்லாருமே மாட்டுவோம், அதனால் எப்படியானா முத்துவை தடுக்கப்பாரு, இல்லைன்னா அவனை கடத்தி வச்சு ஏதோ ஒன்று பண்ணுறு, அந்த பிஏ பண்ண மாதிரி இவனும் முத்துவும் எதனா ஒன்று பண்ணு, இல்லைன்னா வந்துட்டு அவன் நம்மளுக்கு தொல்லை கொடுத்துனே இருப்பான் அப்படின்னு சொல்ல, சரி நான் பண்ணுறேன், ஆனால் சும்மா எப்படி பண்ண முடியும், அவனை எதனா பண்ணணுன்னா காசு கொடு அப்படின்னு சொல்ல, சரி தரேன், காசு காசுன்னு கேட்டே இருக்காது, அவனை ஃபஸ்ட்டு எதனா பிடிச்சி அடைச்சி வை, அதுக்கப்புறம் நான் காசு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ல சரின்னு சொல்லிட்டு சிட்டியுமே வந்துட்டு முத்துவை தூக்கிறதுக்கு சரியான நேரத்தை பார்த்துட்டு இருக்காங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோடு வந்து போக போகுது. அடுத்து என்ன நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றதை நான் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கு பக்கம் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.